இந்த சினிமாவில் காலங்காலமாக இருக்கிற ஒரு கேட்டகரி இருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்களும் முன்னேற மாட்டாங்க, முன்னேறவங்களையும் ஓவராக வந்து பாராட்டுங்கிற பேரில் காலி பண்ணுவாங்க. அதே சமயத்தில் தன்னுடைய உழைப்பால் நீண்ட காலமாக சர்வைல் பண்ணுற ஹீரோக்களை திடீர்னு வெற்றி அடைகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சு மட்டம் தட்டுவாங்க. இது இயக்குநர்கள் விஷயத்தில் நடக்கும்னு வச்சுங்க. அதாவது சங்கர் என்னதான் இருந்தாலும் Indian 2 flop, game changer flop இல்லைன்னா யாரும் சொல்ல. ஆனால் இப்போ வந்து ஒரு லப்பர் பந்து டைரக்டரையோ இல்லை வந்து போர் தொழில் டைரக்டரையோ இல்லை மகாராஜா நித்திலன் சாமிநாதனையோ கம்பேர் பண்ணி சங்கர்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு, இந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மட்டம் தட்டாங்க. ஏயோ சங்கர் 30 வருடமா பிரம்மாண்டம் மூலம் நம்மளெல்லாம் மகிழ்விச்சாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்களும் ஏன் சினிமா ஆர்வலர்களுமே அவங்கள வந்து நோஸ்கட் பண்ணுறாங்க. உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயம்தான். இப்படி வந்து ஒரேடியாக மட்டம் தட்டுறதை தப்புன்னு சொல்லி எடுத்துரைக்கிறது. இப்போ ஹீரோக்கள் சைடு வந்தோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கே தெரியும் pradeep ranganathan கோமாளியின் டைரக்டராக உள்ள வந்து 50 கோடி வசூல் படத்தை கொடுத்துட்டு தானே ஹீரோவை லவ் டுடே 100 கோடி வசூல் படம், இப்போ டிராகன்கிற படத்துலையும் 100 கோடி வசூல் கொடுத்து வேற லெவல் பம்பர் ஹிட் ஆயிடுச்சு அந்த படம். இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, pradeep ranganathan வந்து அஜித்தை மிந்திட்டாரு, அப்புறம் வந்து suriyaவை தாண்டிட்டாரு, இப்படிலாம் அடிச்சு விட்றாங்க. யோ, சிவகார்த்திகேயன் மட்டும்தான் அஜித்தையும் suriyaவையும் அந்த அமரங்கிற ஒரு படத்துல பீட் பண்ணிக்காரு. அந்த ஒரு படத்தெல்லாம் வச்சு சொல்ல முடியாது, ஒன் ஃபிலிம் ஒண்டர்லாம் மேட்ரே கிடையாதுப்பா, இங்கே சர்வைவல் பண்ணுவோம் அதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கே அப்படின்னா pradeep ranganathan வச்சு தனுஷை மட்டம் தட்டுற வேலையை நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பிரதீப்போட dragon படமும் தனுஷே இயக்கி வெளியிட்ட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படமும் ஒரே நாளாக தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ஓவராலாகவே 8-9 கோடி தான் வசூலாச்சு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. பிரதீப்போட dragon படம் 125 கோடிக்கு மேலே வசூலாயிடுச்சு. அப்படி பார்க்கும்போது தனுஷை விட pradeep தானே கெத்து அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சினிமா ஆர்வலர்களும் விமர்சகர்களும் திருப்பி பதிலடி கொடுக்குறாங்க. ஏயோ, dhanush இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தில் ஹீரோவாக நடிக்கல, வெறும் டைரக்ஷன் மட்டும் தான் பண்ணாரு. அப்புறம் அந்த படம் லாஸ்ன்னுலாம் சொல்கிறீங்கள, அதெல்லாம் சான்ஸே இல்லை. 9 கோடி பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ் 1 கோடியோ 2 கோடியோ வந்திருந்தாலும் அவங்க ஓடிடிலையும் சேட்டலைட்லையும் பார்த்தீங்கன்னா வேற லெவல் லாபத்தை பார்த்துட்டாங்க. ஸோ தியேட்டர் வசூல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது மட்டும் கிடையாது, தனுஷுக்கு தெரியாதா இது ஒரு சின்ன படம், இந்த படத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணலாம், எவ்வளவு வசூலாகும், எவ்வளவு தியேட்டரில் வசூலாகும், எவ்வளோ டிஜிட்டல் சேட்டலைட்டில் வசூலை பின்னலாம், அதெல்லாம் தெரியாதா? அதை விட்டுட்டு ஏதோ வாய் ஃப்ரீயாக இருக்கேன்னு pradeep ranganathan வந்து தனுஷோட கம்பேர் பண்ணி அவரையும் மட்டம் தட்டி pradeep ranganathan மேலேயும் சினிமா ஆர்வலுக்கு கோபம் வர மாதிரி பண்றீங்க. pradeep ranganathan 2 ஹிட்டு கொடுத்தாரு, எல்லோருக்கும் சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான், நல்ல விஷயம். ஸோ அவரை பாராட்டுறது தப்பே கிடையாது. ஆனால் அவரை பாராட்டுறங்க பேர்ல தனுஷை மட்டம் தட்டும் சில சினிமாவில் சம்பாதித்து சோறு சாப்பிட்டு இருக்கும் இந்த சில பேருக்கு அந்த வேண்டாத வேலை வேணாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சொல்கிறோம். ஸோ இனிமேலாவது அவங்க திருந்தணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்குவோம்.